Hi friends, welcome to flower queen ஃப்ளைஸ்ங்க. இன்றைக்கி பச்சை பயிரும் பீர்க்கங்காயும் போட்டு செஞ்சிடலாங்க. பச்சை பயிறு ஒரு டம்ளர் எடுத்துங்க, நல்லா வேக வச்சிடலாங்க. தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிங்க, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு தக்காளியும் போட்டுடலாங்க. அது நல்லா வணங்கட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பீர்க்கங்காயை கட் பண்ணி அதையும் நம்ம பச்சை பயிறு வெந்த பிறகு அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலங்கட்டுங்க. இதுக்கு தேவையானது நல்லா பச்சை பயிரோட காய் வேகட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு வாணலி வச்சு ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டு கடுகு, உளுந்து பருப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கலாங்க. வெங்காயம் பாஞ்சு வெங்காயம் போட்டிருக்கிறேன். அதோடு நம்ம நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிங்க. அதை எடுத்து பச்சைப்பயிறு குழம்புல நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு பச்சைப்பயிறு குழம்புல எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலங்கிட்டு வேக வச்ச பிறகு கொத்தி இந்த தாளிச்சதை எடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. அதோடு நாம் கொத்தமல்லி தலையும் தூவி இறக்கலாங்க. அவ்வளோதாங்க, பச்சைப்பயிறு பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.